இது ஹோட்டல் ஸ்டைலில் காளான் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது சப்பாத்தி, புரோட்டா, நான் இந்த மாதிரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை விட நம்ம குழந்தைகளுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. ஹரிக்கு வந்து அடிக்கொருக்கா செஞ்சு தருவா. சப்பாத்தி செஞ்சால் இந்த கிரேவி வந்து கண்டிப்பாக அவனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது கொடுத்துடுவா. எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் காளான் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி புரோட்டாக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பத்தை வச்சாச்சுங்க. சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பார்த்துட்டு நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்புங்க, 2 காஞ்ச மிளகா நான் எடுத்துக்கிறேன். பச்சை மிளகா வேணாலும் 2 எடுத்துக்கலாங்க. பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளுங்க. இது வந்து கசூரி மெத்திங்க, காஞ்ச வெந்தயத்தலை இது கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தலை, வெண்ணெய் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பு வந்துங்க ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அரைச்சி வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேங்க. இவ்வளோதான் இந்த மசாலா செய்ய தேவையான பொருள். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கசூரி மெத்தி வந்துங்க லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம், எண்ணெய் இல்லாமல். ஃபஸ்ட்டு இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக சூடானா போதும். இப்போ நம்ம வீட்லேயே இருந்தால் கூட நம்ம பாதி ரெடியை வெங்காயமெல்லாம் வதக்கிலைங்க கூட தனியாக ஒரு பாத்திரத்தை வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ தொட்டு பார்த்தா நல்லா சூடாக இருக்கணுங்க. இப்படி எப்படியே நுணுக்குனா பொரியணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு, பட்டை, லவங்கங்க, ஏலக்காய் இதை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கிட்டுக்குது. வெங்காயம் வதங்கிலே காளானும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நேற்றுக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்துன்னு கடையில் வாங்கிட்டு வந்தோமாம்மா. ஆனால் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க, ஒரே நாள் தான் ஃப்ரிட்ஜில் இருந்தது. வீட்டில் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் பாதி வதங்கியிருக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி நல்லா செவந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கணும். அதுக்கடுத்து வந்து இஞ்சி பூண்டு போட்டு ஒரு நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடிகளெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூளுங்க, மிளகாத்தூள், இதையெல்லாம் நல்லா சேர்த்து கொஞ்சம் நேரம் எண்ணெயிலேயே வதக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் கைவிடாமல் வதக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மசாலா பச்சை வாசனை மட்டும் கொதிக்க விட்டுடலாங்க.
இப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து தர்ணிஷ் வந்திருக்காங்க. இதை வந்து குச்சியில் குத்தி இந்த குறும்பையை மேலே வச்சிட்டோம்னா இப்போ நம்ம தூக்கி வச்சோம்னா மேலே போகும்ப்பா.
ஆ ம் வீசு பார்க்கலாம். ஓ, எவ்வளோ தூரம் போயிருக்குது? ஆ
பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றுற தண்ணியில் நல்லா மசாலா வந்துருச்சு. இனி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம முந்திரி பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து முந்திரியை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜாரை ஒரு முக்கால் டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அலாசி எடுத்துகிட்டு வந்தேன். மொத்தமாக ஒரு டம்ளர் தண்ணி. இந்த முந்திரி பேஸ்ட் வந்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மசாலாக்கு மாமா இந்த டேஸ்ட் கொடுக்குறதே பார்த்திங்கன்னா இந்த முந்திரி தான்.
ம் ம் ம்
பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு க்ரீமி ஆகிட்டு வருங்க.
ம்
இப்போ ஊற்றின முந்திரி பேஸ்ட் வந்து நல்லா கெட்டியாயிடுச்சுங்க வதங்கி. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓ, எவ்வளோ ஹைட் போகுது வருது அக்கா மக்கா. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கொதிச்சு மசாலா பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிட்டு வருதுங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த கஸ்தூரி மெத்தியை உள்ளுக்குள்ளே பொடிச்சுட்டு போட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கையில் போட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கஸ்தூரி மெத்தி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லாவே கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு நம்ம மசாலா. இந்த சமயத்தில் வந்து நம்ம காளான் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற காளான் சேர்த்துக்கலாங்க. காளான் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காளான் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இனி காளான்லேருந்து தண்ணி விடுங்க. இப்போ மசாலா நம்ம திக்காய் தான் போட்டால் காளான் இருந்த தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ விட்டுருக்குதுன்னு. நீ காளான் வெந்துருச்சுன்னா நீ சூப்பராக கிரேவி ரெடியாயிரு. இப்போ காளான் நல்லா வெந்துருச்சு, கிரேவியும் திக்காயிடுச்சுங்க. இனி அடுத்தது வந்து மல்லித்தழையும் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை. இப்போ சூப்பராக வந்து ஹோட்டல் ஸ்டைலில் காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்ணெயும் அந்த வெந்தயத்தழையும் வந்து உங்களுக்கு ஆப்ஷனில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா மல்லித்தழை மட்டும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போடையில் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெண்ணெய் நல்லா உருவிட்டு அதுக்கப்புறம் கலக்கலாம். வெண்ணெய் உருகிருச்சு. இப்போ நல்லா ஒரு கலக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக காளான் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியோட காளான் கிரேவியும் சேர்த்து சாப்பிட போகிறோம். ஹரியும் தர்ணீஸும் சேர்த்து சாப்பிட்டு இப்போ எப்படிக்குன்னு சொல்லிடுவாங்க. சாப்பிடுங்க.
ஹரி நல்லா இருக்கா?
ஆகும்.
ம், பிடிச்சதா?
ம்.
ஹரிக்கு ரொம்ப பிடிச்ச கிரேவிங்க இது. வாரத்தில் 2 டைம்னால இதைய சாப்பிட்டுருவார் எங்கள் வீட்டில். எங்கள் வீடா?
சப்பாத்தினா பன்னீர் இல்லைன்னா காளான்னு கேட்பாரு.
ஆமாம்.
எப்படி இருக்குது தர்ணீஷு?
நல்லா இருக்கும்.
பசி நேரம் நல்லா பசியில் ஒன்றும் பேச தோணல இல்லையா? கடுமையான பசி இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வீட்லேயே ஈஸியாக சூப்பராக சமைச்சிடலாங்க. ஒரு தாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு சமைச்சு கொடுத்து பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கொருக்க அதை செய்ய சொல்லி கேட்பாங்க. இதுக்கு வந்து பொருள்களும் கம்மி தான், சமைக்கிறதுக்கான நேர அளவும் கம்மி தான். ஆனால் சூப்பரான டிஷ் ரெடி ஆயிருங்க.
ம்.
இப்போ இந்த சிம்பிளான காளான் கிரேவி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. அரிக்கி சப்பாத்தியா கிரேவியா?
சப்பாத்தி.